Hello friends, welcome to SAMJOE Academy. P G T R B examination வந்து இன்னும் டூ மந்த்ஸில் நடக்க இருக்குது இல்லையா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டுருப்பீங்க. இப்போ நம்ம இந்த எக்ஸாமினேஷனுக்கான கட்டாய தமிழ் தகுதி தேர்வு compulsory Tamil language eligibility test பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான Syllabus என்ன, ஓகேவா? அதாவது இதுக்கு டென்த்து மட்டும் படித்தா போதும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அண்ட் நம்ம யூடியூப் சேனல்லையும் வந்து போட்டிருப்போம், டென்த்து மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி. பட் இனிமேல் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, அது மட்டும் போதுமா இல்லைனா சிக்ஸ்த்துலேருந்து படிக்கணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. பட் இதுக்கான Syllabus வந்து trb வெப்ஸ் வெப்சைட்லேயே வந்து அவைலபிளாக இருக்குது, ஓகேவா? ஸோ அதில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சிலபஸில் எது வந்து படித்தா போதும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். Then next இதுக்கான கொஸ்டின் பேட்டர்ன் என்ன, அதாவது எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, எவ்வளோ மார்க்குக்கு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். Then next இதுக்கான பாஸ் மார்க் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம், ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம இந்த தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது டிஆர்பியில் ஒரு பாஸ்ட் டூ டு த்ரீ இயர்ஸாக தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? அதாவது இப்போ லாஸ்ட்டாக டூ இயர்ஸாக வந்து trb கண்டக்ட் பண்ண எக்ஸாமினேஷன் பார்த்தோம் அப்படின்னா டிஎன்டெட் பேப்பர் ஒன்னுக்கான நியமன தேர்வு எஸ்ஜிடி எக்ஸாம்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பேப்பர் டூக்கான நியமன தேர்வு யூஜிடிஆர்பி எக்ஸாம்னு சொல்லலாம். Then next block educational officer அதுக்கான எக்ஸாமினேஷன் பிஇஓ, ஓகேவா? எஸ்ஜிடி, யூஜிடிஆர்பி, பிஇஓ இந்த மூணு எக்ஸாமினேஷன் வந்து லாஸ்ட் டூ இயர்ஸாக டிஆர்பியால் கண்டக்ட் பண்ணப்பட்டது. இந்த மூணுலேயுமே வந்து கட்டாய தமிழ் தகுதி தேர்வு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? ஸோ அதாவது இந்த எக்ஸாமினேஷனே வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறாங்க, பார்ட் ஏ, பார்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. பார்ட் ஏ அப்படிங்கிறது கட்டாய தமிழ் தகுதி தேர்வு, ஓகேவா? Then next part B அப்படிங்கிறது நம்மளுடைய மெயின் எக்ஸாமினேஷன் இருக்கும். இந்த பார்ட் ஏ அப்படிங்கிறது தான் இந்த தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் வந்து இடம் வரும். அண்ட் ரெண்டுமே பார்த்தோன்னா சிங்கிள் கொஸ்டின் பேப்பரில் தான் இருக்கும். சில பேர் நினைக்கிறீங்க பார்ட் ஏ வந்து ஒரு நாள் நடக்குமா, பார்ட் பி இன்னொரு நாள் நடக்குமா அப்படிலாம் கிடையாது. ஒரே நாள் தான் நடக்கும். ரெண்டுக்குமே வந்து டைம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக அது வந்து கொடுப்பாங்க, ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த எக்ஸாமினேஷனுக்கான Syllabus பற்றி பார்க்கலாம், ஓகேவா? ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அஃபிஷியலாக trb வெப்சைட்லேயே வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு இந்த Syllabus வந்து ஒவ்வொரு யூனிட் அண்ட் அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து டென்த்துடைய புக்கில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அதோட இண்டெக்ஸ் வந்து நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். ஃபஸ்ட் நம்ம இது trb வெப்சைட்டில் இந்த Syllabus இருக்குதா அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா வந்து அதையும் உங்களுக்கு லைவாக டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் கூகுளில் trb அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கான ஒரு வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணி போனோன்னா டிஆர்பியுடைய அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே வந்துடலாம், ஓகேவா? பாருங்கள், ஆசிரியர் தகுதி தேர்வு, சாரி ஆசிரியர் தேர்வு வாரியம் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்குள்ளே நம்ம வந்துடலாம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோன்னா மெனு பார் இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதில் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது இப்படி ரெண்டு ஆப்ஷன் வரும். அதில் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், ரிசல்ட், அதுக்கப்புறமா Syllabus அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? இதை நம்ம கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது trb நடத்தக்கூடிய எல்லா எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸுமே உங்களுக்கு இதில் வந்து அவைலபிளாக இருக்கும், ஓகேவா? பாருங்கள், எல்லா எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸுமே இருக்கும். இதில் செகண்டாக இருக்கக்கூடியது தான் வந்து Syllabus for compulsory Tamil language eligibility test. ஓகேவா? ஸோ இது நம்ம இந்த க்ரீன் கலரை கிளிக் பண்ணால் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், வியூ பிடிஎஃப் கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த சிலபஸ்க்கான பிடிஎஃப் வந்து வரும். ஸோ இதுதான் வந்து trb கொடுத்துருக்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வுக்கான சிலபஸ். ஓகேவா? இதில் நீங்கள் இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம ரீட் பண்ணவே தேவையில்லை. லாஸ்ட்டில் வந்து ஒரு டேப்லர் காலம் இருக்கும் பாருங்கள். இதுதான் வந்து சிலபஸ் பாருங்கள். இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாடப்பகுதிகளும் கற்றல் விளைவுகளும் பத்தாம் வகுப்பு. ஓகேவா? இந்த மாதிரி தான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமினேஷனில் ஃபுல்லாகவே யூஜிடிஆர்பியாக இருக்கட்டும், எஸ்ஜிடியாக இருக்கட்டும் அண்ட் பிஓவாக இருக்கட்டும், இந்த மூணு எக்ஸாமே வந்து டென்த்துலேருந்து மட்டும்தான் வந்து கேட்டிருப்பாங்க. அண்ட் இந்த மூணு எக்ஸாமினேஷனுக்கான கொஸ்டின்ஸ் வித் புக் ப்ரூஃபோட நம்ம சேனல்லே வந்து வீடியோ போட்டிருக்கோம். அண்ட் நிறைய பேர் அதை வந்து பார்த்துருந்தீங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இந்த இந்த டேபிள் காலமாக பார்த்தோன்னா பாருங்கள், பொருண்மை அண்ட் பாடப்பொருள்னு சொல்லிட்டு இருக்குதா, மொழி, then next இயற்கை, சுற்றுச்சூழல், பண்பாடு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நைன் யூனிட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இந்த நைன் யூனிட்ஸையும் நீங்கள் வந்து அப்படியே டென்த் புக்குடைய இண்டெக்ஸ் பேஜையும் இதை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா போதும். அப்படியே டென்த்தில் இருக்கக்கூடிய அந்த டாபிக்ஸ் தான் வந்து இதில் இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு இந்த சிலபஸ்க்கான பிடிஎஃப் வந்து trb வெப்சைட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறதுக்காக உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காமிச்சேன். இப்போ நம்ம இதோடைய கம்பேரிசன் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதை நம்ம பார்த்தோம் இல்லையா, டிஆர்பியுடைய வெப்சைட்டில் இருந்த பிடிஎஃப் லிங்க்கு. அதை வந்து நான் உங்களுக்கு கட் பண்ணி மெர்ஜ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க மொழி அப்படிங்கிற டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இது வந்து நம்ம டென்த்து தமிழ்லேயும் வந்து மொழி அப்படின்னு சொல்லிட்டு டாப்பிக்கில் வந்து இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், உரைநடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ் சொல்வளம் குறித்த கட்டுரை இருக்கும். ஓகேவா? தமிழ் சொல்வளம் குறித்த கட்டுரை. அதே இது நீங்கள் டென்த்தில் பாருங்கள், தமிழ் சொல்வளம் குறித்த ஒரு கட்டுரை தான் உங்களுக்கு உரைநடையாக கொடுத்துருப்பாங்க. Then next பாருங்கள், செய்யுள் பகுதியில் தமிழ் மொழியின் சிறப்பை உணர்த்தும் கவிதைகள் இருக்கும். இங்கேயுமே அப்படி தான் அன்னை மொழியே, இரட்டுற மொழிதல், இது ரெண்டுமே வந்து தமிழ் மொழியை பற்றின கட்டுரைகள் தான். Then next பாருங்கள், துணைப்பாடம் உரைநடை குறித்த உரையாடல். இங்கேயுமே பாருங்கள், துணைப்பாட பகுதியில் உரைநடையின் அணிகலன்கள்னு சொல்லிட்டு உரைநடை பற்றின ஒரு உரையாடல் தான் கொடுத்துருப்பாங்க. Then next இலக்கண பகுதி பாருங்கள், எழுத்து, சொல், இலக்கணம். அதே மாதிரி இங்கே டென்த்லேயுமே இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய இலக்கணம் வந்து எழுத்து, சொல், இலக்கணம் தான். இதே மாதிரி செகண்ட் யூனிட்டை பார்த்தோம் அப்படின்னா உரைநடையில் இயற்கை கூறான காற்றின் தன்மைகளை குறித்த உரைநடை தான் இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், டென்த்லேயுமே வந்து கேட்கிறதா என் குரல் அப்படின்னு சொல்லிட்டு காற்றை பற்றின ஒரு உரைநடை தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் இந்த டாபிக் வந்து வேறு ஏதாச்சும் ஸ்டாண்டர்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, எயித்தாக இருக்கட்டும் நைன்த்தாக இருக்கட்டும், நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது கூட வந்து உங்களுக்கு ஒத்து போகவே செய்யாது. இதை நீங்கள் இந்த செகண்ட் யூனிட்டில் நைன்த்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து தண்ணீரை பற்றி வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நைன்த்தில் வந்து தண்ணீரை பற்றி கொடுத்துருப்பாங்க. பட் இங்கே உங்களுக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிறது வந்து காற்று தான். இந்த காற்று அப்படிங்கிறது உங்களுக்கு டென்த்தில் மட்டும்தான் உண்டு. நெக்ஸ்ட் பாருங்கள், காற்றை மையப்படுத்திய கவிதைகள்.
இங்கே பாருங்கள், காற்றை வா அப்படிங்கிறது தற்கால கவிதை, அண்ட் முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது காற்றை பற்றிய சங்ககால கவிதை. Then next பாருங்கள், காற்றை மையப்படுத்திய கதை வந்து துணைப்படத்தில் இருக்கும். இங்கேயும் அதே மாதிரி தான் புயலிலே ஒரு தோணி அப்படின்னு சொல்லிட்டு காற்றை பற்றிய ஒரு கதை தான் இருக்கும். Then next இலக்கணம் பார்த்தோம் அப்படின்னா தொகைநிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணம் இங்கேயுமே அதான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் கூட நான் உங்களுக்கு நம்மளுடைய டெலகிராம் சேனலில் கொடுக்குறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி டிஆர்பியோட வெப்சைட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு டென்த்துடைய இண்டெக்ஸ் பேஜை வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். நைன் யூனிட்ஸ் வந்து டிட்டோ சேமாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு நைன் யூனிட்ஸுமே இருக்கும். ஓகேவா? ஸோ நான் உங்களுக்கு லாஸ்ட் யூனிட் கூட காமிக்கிறேன் பாருங்கள். ஆளுமை குறித்து நினைவு இதழ் வடிவம். ஸோ இந்த இடத்துல வந்து ஜெயகாந்தம் நினைவு இதழ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், மனிதத்தை உணர்த்தும் பிற்கால காப்பியம். Then next புது கவிதை. இது வந்து சித்தாழு தேமாவணி ரெண்டுமே வந்து மனிதத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கான்செப்டில் தான் இருக்கும். ஓகேவா? Then next மனிதத்தை வெளிப்படுத்தும் சிறுகதை. இதுவுமே வந்து ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிற கான்செப்ட் தான். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் இலக்கணம் பாருங்கள், அணிகள் அண்ட் டென்த்லையுமே வந்து அணிகள் தான் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் நைன் யூனிட்ஸுமே வந்து பார்த்துக்கலாம். டென்த்தில் இருக்கக்கூடிய அந்த டாபிக்ஸ் வந்து அப்படியே மாறாமல் இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்ததுலேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நம்ம டென்த்து மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரூவே நான் வந்து பண்ணிட்டேன். ஓகேவா? ஸோ இப்போ டென்த்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் புக் படிக்கணுமா இல்லைனா லாஸ்ட் இயர்ஸ் புக்ஸ் வந்து படிக்கணுமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். இப்போ நம்ம இந்த வருஷம் புக் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் அண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான புக் பார்த்தோம்னா மொத்தமாக நைன் யூனிட்ஸ்லேருந்து இப்போ செவன் யூனிட்ஸ் ஆக்கிட்டாங்க. ஓகேவா? ஸோ இதில் இப்போ சிலபஸில் இருக்கக்கூடிய நிறைய டாபிக்ஸ் வந்து மிஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த இயர் புக் வந்து படிக்க வேண்டாம். ஓகேவா? ஸோ அதனால் லாஸ்ட் இயர் புக் வந்து நீங்கள் படிக்கலாம். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான புக்கு, இல்லை அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ அண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கான புக் கூட படிக்கலாம். ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. அண்ட் இந்த புக்ஸ்லையுமே வந்து ஒரு ரெண்டு டாபிக் வந்து உங்களுக்கு வேரி ஆகும். அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? அதாவது சிக்ஸ்த் யூனிட்டில் நம்ம பார்த்தோன்னா தெரியும். இந்த இருக்கு பாருங்கள், சிக்ஸ்த் யூனிட்டில் வந்து இதில் வந்து உரைநடை பாற்று வந்து எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா தமிழர் நிகழ்த்து கலைகளின் சிறப்பு. ஓகேவா? அதாவது நிகழ்கலை அப்படிங்கிற கான்செப்ட் தான் இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. இதே இது நமக்கு இந்த டுவெண்ட்டி டூ அண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான புக் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பன்முக கலைஞர் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நிகழ்கலை அப்படிங்கிற ஒரு உரைநடை தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தான் வந்து இங்கே வந்து மீன் பண்ணுறாங்க. ஓகேவா? அதனால இந்த சிலபஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம நிகழ்கலை அப்படிங்கிற அந்த லெசன் தான் வந்து படிக்க வேண்டியது. அண்ட் இப்போ வந்து இருக்கக்கூடிய லாஸ்ட் இயர் புக்கில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பன்முக கலைஞர்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து இருக்கும். நீங்கள் வந்து மெயினாக இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டியது அந்த நிகழ்கலை அப்படிங்கிற டாபிக் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க. Then next அது போக உங்களுக்கு இந்த பன்முக கலைஞர் அப்படிங்கிறது நம்ம வந்து படிச்சுக்கிறது இம்பார்ட்டன்ட் ஆனது. அண்ட் இதே மாதிரி ஒரு இலக்கண பகுதியுமே வந்து உங்களுக்கு மாறுபடும்.
ஸோ இங்கே பாருங்கள், இயல் நான்கில் பாருங்கள், இலக்கணம் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து இலக்கணம் பொது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது. இங்கேயுமே வந்து இலக்கணம் பொது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அண்ட் அது கூட எக்ஸ்ட்ராவாக வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு பாருங்கள். வல்லினம் மிகா இடங்கள், பட் அது வந்து உங்களுக்கு டென்த்தில் இல்லை, ஓகேவா? அதனால் இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக படிக்க வேண்டியது வரும். இது வந்து நைன்த்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக படிக்க வேண்டியது வரும், ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கான Syllabus அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் tenth புக்கை மட்டும் படித்தா போதும். அண்ட் அதில் வந்து ரெண்டு டாபிக் சொல்லியிருப்பேன், நிகழ்கலை, then next வல்லினம் மிகா இடங்கள், ஓகேவா? இந்த ரெண்டு கான்செப்ட் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக படிக்க வேண்டியது வரும். ஸோ இதுதான் இதோடைய Syllabus பற்றின ஒரு ஓவர்வியூ. ஸோ உங்களுக்கு இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது, வேறு எந்த டவுட்டுமே வேண்டாம், ஓகேவா? இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன கேட்டிருந்தேன் உங்களுக்கு, Syllabus போக இதோடைய கொஸ்டின் பேட்டர்ன் என்ன இல்லையா? ஸோ அது பாருங்கள். அதாவது இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரண்ட் பேஜில் வந்து இருக்கும். இது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட் இயரில் கண்டக்ட் பண்ண யூஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கான ஃபஸ்ட்டு பேஜ், அந்த கொஸ்டின் பேப்பருக்கான ஃபஸ்ட் பேஜ் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இந்த வினாத்தாளில் வந்து நூற்றி எண்பது, அதாவது அந்த எக்ஸாமினேஷனில் மொத்தமாக நூற்றி எண்பது மார்க்கு எக்ஸாம் நடந்துச்சு. அதில் வந்து பார்ட் ஏ அண்ட் பார்ட் பின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறாங்க, ஓகேவா? அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக பார்ட் ஏ அப்படிங்கிறது தான் வந்து கட்டாய தமிழ் தகுதி தேர்வு, அண்ட் பார்ட் பி அப்படிங்கிறது மெயின் எக்ஸாமினேஷன் இல்லையா? இந்த பார்ட் ஏ அப்படிங்கிறதுல பாருங்கள், முப்பது வினாக்கள் இருக்கும். அண்ட் அதில் மொத்தமாக வந்து ஐம்பது மார்க்குக்கு எக்ஸாமினேஷன் நடக்கும், ஓகேவா? இந்த முப்பது வினாக்கள் வந்து எப்படி மதிப்பெண் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, வினா எண் ஒன்று முதல் இருபது வரை, இப்போ முதல் இருபது வினாக்களுக்கு இரண்டு மதிப்பெண்களும், இருபத்தி ஒன்று முதல் முப்பது வரை, அதாவது லாஸ்ட் அந்த டென் கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஒரு மதிப்பெண்களும் கொடுக்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ நம்ம தமிழ் தகுதி தேர்வை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பார்ட் ஏல நடக்குது இல்லையா? பார்ட் ஏல நடக்குது. அதில் மொத்தமாக உங்களுக்கு முப்பது கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க, ஐம்பது மார்க் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஐம்பது மார்க்கும் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு புரியுதா? இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்கு, ஸோ மொத்தம் ஐம்பது அப்படி கிடையாது. முப்பது கொஸ்டினுக்கு ஐம்பது மார்க்கை எப்படி அலோகேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ், ஓகேவா? ஒன்றுலேருந்து இருபது கேள்விகளுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ரெண்டு மார்க் வீதம் மொத்தமாக இதில் உங்களுக்கு நாற்பது மார்க் வருது. Then next next டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி வரைக்கும் இதில் ஒரு டென் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு ஈச் கொஸ்டின் ஒரு mark, so ten mark. So இப்படி தான் உங்களுக்கு ஃபிஃப்டி மார்க்கை வந்து உங்களுக்கு கேல்குலேட் பண்ணுறாங்க, புரியுதா? ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு டூ மார்க்ஸ் வந்து அலோகேட் பண்ணுறாங்க. Then next இந்த எக்ஸாமினேஷனுக்கான பாஸ் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் மார்க் வந்து எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது ஐம்பது மார்க்குக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்கள் வந்து எடுக்கணும். அது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இருபது மார்க் எடுத்தால் போதும், ஓகேவா? ஐம்பதுக்கு நீங்கள் இருபது மார்க் எடுத்தால் போதும், ரொம்பவே ஈஸியாக வந்து எடுத்துடலாம். அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி மார்க் வந்து கால்குலேட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டென் கொஸ்டினுக்கு நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணாலே போதும். டென் இன்ட்டு டூ உங்களுக்கு டுவெண்ட்டி மார்க் ஈஸியாக கிடச்சிரும். அதனால் இதை இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுவும் நம்ம டென்த்து மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறது நமக்கு இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ். ஓகேவா? இது நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸாமினேஷன் எல்லாருமே எழுதணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா இந்த எக்ஸாமினேஷன் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து எழுத வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுப்பாங்க. இதுலேயுமே இருக்குது பாருங்கள், மாற்றுத்திறனாளிகள் கட்டாய தமிழ் தேர்விலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளனர். ஓகேவா? மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வு கிடையாது, அதாவது not necessary. ஓகேவா? Then next இதுக்கான பாஸ் மார்க்குமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ அவ்வளோதான். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஓவரால் ஒரு கிளாரிஃபிகேஷன் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். இது வந்து பிஜிடிஆர்பிக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு மட்டும் கிடையாது, trb நடத்தக்கூடிய எந்த எக்ஸாமினேஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான கான்செப்ட் வந்து இதுதான். அதுக்கான சிலபஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நீங்கள் டென்த்து புக்கை மட்டும் படித்தா போதுமானது. ஓகேவா? ஸோ இதுக்கு நானே உங்களுக்கு கேரண்டி கொடுப்பேன். டென்த்து தாண்டி உங்களுக்கு வேறு எந்த கஷ்டமே வராது. ஓகேவா? அண்ட் நம்ம சிலபஸ் வைஸுமே பார்த்துட்டோம். அண்ட் இதுலேயே உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். ஓகேவா? அதாவது trb நடத்தின U G T R B examination, then S G T examination, then next B E O exam, இந்த மூணு எக்ஸாமினேஷனுக்கான கொஸ்டின் பேப்பர்ஸ் வித் புக் ப்ரூஃபோட நம்ம வந்து நம்ம சேனல்லே போட்டுக்கோ. நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பார்க்கலாம் கொஸ்டின்ஸ்லாம் எந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம டென்த்து மட்டும் அப்படிங்கிறதுனால எவ்வளோ டீப்பாக வந்து கொஸ்டின்ஸ்லாம் கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நிறையவே ட்விஸ்ட் அண்ட்ஸ் டேர்ன்ஸோடு வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த பிஒய்க்கு பார்த்துட்டு நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்குது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Then next அதோடைய கொஸ்டின் பேட்டர்னுமே பார்த்துப்போம் அண்ட் பாஸ் மார்க்கும் பார்த்துப்போம். ஸோ இனிமேல் நீங்கள் இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு எந்த புக் படிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கன்ஃபியூஷனே இல்லாமல் தாராளமாக டென்த்து மட்டுமே படித்தா போதும். அண்ட் ஈஸியாக நம்ம இருபது மார்க் எடுத்து இதில் எலிஜிபிள் ஆகலாம். இருபது என்ன, நம்ம ஐம்பதுக்கு ஐம்பது மார்க் கூட நம்ம ஈஸியாக எடுக்கலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.